எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். அதிமுக தொடங்கிய பிறகு 1973இல் முதல் முறையாக மதுரைக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்தார் mgr. அப்போது மதுரையில் முகாமிட்டிருந்த இந்திரா காந்தியிடம் திமுக மீது ஊழல் புகார் மனு கொடுக்க ஏற்பாடு. ரயிலில் mgr வருவதை அறிந்த அவரது ஆதரவாளர்கள் திருச்சியிலிருந்து ரயிலின் சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி நிறுத்தி ரிக்ஷா போல மெதுவாக போகவிட்டனர். அதனால் காலை 7 மணிக்கு வர வேண்டிய ரயில் 10 மணி நேரம் தாமதமாக மாலை 5 மணிக்கு தான் மதுரைக்கு வந்தது. ரயிலோடு சேர்ந்து மக்களும் நடந்து வந்ததை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. கொடைரோடு ஸ்டேஷனில் இறங்கி காரில் மதுரைக்கு செல்லலாம் என நினைத்து ஏற்பாடு செய்கையில் ரயிலின் டிரைவர் மற்றும் ஸ்டேஷன் மாஸ்டர் ஆகியோர் எம்ஜிஆரிடம் கொடைரோடு முதல் மதுரை வரை வழி நெடுக்க மக்கள் கூட்டம் காத்திருக்கிறது, நீங்கள் இல்லாமல் இந்த ரயிலை மதுரைக்கு கொண்டு செல்ல முடியாது, நீங்கள் ரயிலில் தொடர்ந்து பயணம் செய்தால்தான் ரயிலுக்கு பாதுகாப்பு என்று கூறினர். இந்த கால தாமதத்தால் இந்திரா காந்தியை mgr சந்திக்க முடியாமல் போனது. பத்திரிகை நிருபர்கள், புகைப்படக்காரர்கள் அனைவரும் நாள் முழுவதும் மதுரை ரயில் நிலையத்தில் காத்திருந்தனர். ரயில் நிலையத்தில் mgr இறங்கியதும் கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமடையும் நிலைக்கு சென்று விட்டார். அப்படியே அவரை வேனுக்கு அழைத்து சென்று பாண்டியன் ஹோட்டலுக்கு விரைந்தனர். 2 மணி நேர ஓய்வுக்கு பின் எல்லோரையும் சந்தித்தார். இரவு பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டார் mgr. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.